இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இத்தாலி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஃப்ளூசி அப்படின்ற ஒரு ஸ்கீமை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல 1,65,000 sponsor விசா கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த வருடம் மட்டும்தான் இதை கொடுக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. வருட வருடம் தேவைக்கேற்ப எண்ணிக்கைகள் மாறுபட்டுக்கிட்டு இருக்குது. ஆனா வந்து sponsor விசா அனௌன்ஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க, கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த வருடமும் 5 துறையை வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 5 துறைக்கு தான் வந்து வாய்ப்புகளை வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து seasonal visa, non seasonal visa, care giver visa, investment visa, அதாவது பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு விசா கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஹை நெட்வொர்க் ப்ரொஃபைல் அப்படின்ற 5 கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா sponsor விசா வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது முன்னாடியே சொன்னது மாதிரி தான் யூரோப்பியன் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நாடுகளை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தேவையான மேன் பவர் சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக கிடையாது. ஆனால் நிர்பந்தம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வருட வருடம் எந்த துறைக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரியான எண்ணிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா sponsor விசா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த 5 கேட்டகரியில் யார் யாருக்கான எலிஜிபிலிட்டி எல்லாம் இருக்குது, எப்படி வந்து நம்ம அப்ரோச் பண்ணுறது, எந்த இணையதளத்தில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணுறதுன்றதான் வந்து இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. 1.5 வருடத்துக்கு முன்பே நான் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணக்கூடிய அதே நேரத்தில் படிக்கிறதுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது ஒரு எளிய ஒரு ட்ரம் கார்டாக இருக்கும் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம அதுக்கான ப்ராசஸ் நம்மளே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். New Zealand, Australia, European countries, London, இந்த 4 நாடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் வரவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது ப்ராசஸ் எல்லாமே வந்து பண்ணித்தரோம். அதுக்கு தேவையான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன சப்போர்ட் நம்ம பண்ண முடியுமோ எல்லாமே வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக நீங்கள் லண்டனுக்கு வர மாதிரி இருந்தது அப்படின்னா லண்டனில் தங்குறதுக்கு இடம், நீங்கள் பார்ட் டைம் போகிறதுக்கான வேலை வாய்ப்பு ரெண்டுமே நம்மளே வந்து எடுத்து கொடுத்துறோம். அதாவது காலேஜ் அட்மிஷன் எடுத்து கொடுக்குறோம். அது இல்லாமல் இங்கே தங்குறதுக்கு இடம், நீங்கள் வந்து பார்ட் டைம் போகிற ஜாப்ஸும் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துறோம். உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்கள் டீமை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பணம் கட்டிய நபர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு பதிலும் நான் சொல்லிட்டு இருக்கேன், எங்களை ப்ளீஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களே எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியல. அதே மாதிரி மொபைல் ஆப்பில் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ண சிவி எல்லாம் வந்து கரெக்டாக இல்லைன்னா ரிஜெக்ஷன் பண்ணுறோம். அதுலேயே மெயிலே நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது என்ன எதனால ரிஜெக்ஷன் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க, நாங்கள் கான்டாக்ட் பண்ணுறோம். எங்கள் கால் உங்களுக்கு வரது டிலே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்களே எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் அதுக்கு நம்பரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன தகவல் வேணுமோ அதில் கேட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம் உங்கள் சிவியை பற்றி. ஓகே, நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஓகே, அதாவது இந்த seasonal visa, non seasonal visa அப்படின்னு விசா கேட்டகரியை வந்து இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது ஒரு நாடு வளரணும் அப்படின்னா கட்டிடத்துறை வந்து ரொம்ப முக்கியங்க. ஸோ ஒவ்வொரு துறையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்குள்ள உறுப்பு நாடுகள் இருக்கக்கூடிய போட்டிகளை வந்து சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து இருக்குது. இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ்குள்ள இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பொதுவாகவே எல்லா நாடுகளுக்குமே இருக்கும். பட் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னே வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். ஏன்னா போட்டி போட்டு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசாங்கமும் ஒரு எண்ணிக்கை வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1,65,000. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கேர் கிவருக்கு மட்டும் 10,000 எண்ணிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. 10,000 ஸ்பான்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு துறைக்கு மட்டுமே அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் சீசனல் ஒர்க் அப்படின்றது. இந்த நான் சீசனல் ஒர்க் அப்படின்றது எப்படி கொடுக்குறாங்க இந்த விசா அப்படின்னா, பொதுவாக வந்து ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு கொடுத்துட்டா போதும், ரைட்டுங்களா? அதே மாதிரி அந்த கம்பெனி அவங்க sponsor, எப்படி நம்ம வந்து ஒரு கம்பெனி வந்து இருக்கு, அந்த கம்பெனிக்கு sponsor லைசன்ஸ் ஹோல்டர்னு எப்படி நம்ம சொல்றோமோ அதே மாதிரி தான் நார்மலாக ரிஜிஸ்டர் பண்ண கம்பெனி உள்ளுக்குள்ள அவங்க வந்து எது வேணாலும் பண்ணிக்கலாம், வெளியிலேருந்து ஒருத்தர் எடுத்துட முடியாது. sponsor லைசன்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா வெளியிலேருந்து ஒரு நபருக்கு sponsor வந்து கொடுக்கலாம். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த விசா வந்து கொடுக்கறதுக்கு வந்து டைம் பீரியட், பொதுவாக ஒரு விசாக்கு வந்து குறிப்பிட்ட கால நிர்ணயம் அப்படின்னு ஒன்று இருக்கும். 1 வருடம், 2 வருடம், 3 வருடம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நான் சீசனல் விசாவில் வரவங்களுக்கு குறைஞ்சது 3 வருடம் வந்து ஸ்பான்சர்ஷிப் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சது. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் குரூப்பை வந்து அதிகமாக வந்து டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா வேலை வாய்ப்புகளுமான வாய்ப்புகளும் இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ அதனால அந்த துறையை சார்ந்தவங்க, அந்த துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களாம் நீங்கள் டைரெக்டாகவே இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான துறைகள் எது இருக்கா அப்படின்றத ஒரு ரெண்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இத்தாலி இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு வந்து நீங்கள் வந்து டைரெக்டாகவே வந்து அப்ளை பண்ணலாம். இந்த விசா 3 வருஷம் வந்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி டிபெண்டன்ட் விசா கூட்டு போகிறது கூட்டு வர்றது எல்லாமே வந்து அவங்க கொடுக்கக்கூடிய விசாவை பொறுத்து தான் மாறுபட்டு தான் அமைஞ்சிருக்கு. அதனால அப்ளை பண்ணும்போது அதை நீங்கள் ஃபேமிலியை கூட்டு போகிற மாதிரி கூட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த விஷயத்தை வந்து கையில் எடுங்க. ஒன்று. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து கம்பெனிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜென்சி மூலியமாக நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியமும் வந்து இந்த விசாக்கெல்லாம் வந்து கிடையாது. அடுத்தது சீசனல் விசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட வெறும் 9 மாதத்துக்கு மட்டும்தான் அந்த விசா வந்து கொடுக்குறாங்க. அந்த விசால வேற விசாக்கு நீங்கள் சுவிட்ச் ஓவர் பண்ண முடியாது. விசா முடிஞ்சா நீங்கள் ஊருக்கு தான் வந்தாகணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதே மாதிரி டூரிஸ்ட், அதாவது இண்டஸ்ட்ரியில வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு ரிலேட்டடாக வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம். ஆனால் இந்த விசா வந்து 9 மாதம் மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து கேர் கிவர் விசா, அதை பற்றி நிறைய நம்ம வீடியோ சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த மாதிரி நாடுகளுக்கு இந்த துறைகளுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். நீங்கள் டாக்டராக இருக்கலாம், நர்ஸாக இருக்கலாம், கேர் ஹோமில் வந்து வேலை செஞ்சவங்களா இருக்கலாம். ஆனால் இவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, கேர் ஹோம் வேலைக்கு வரீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து குறைஞ்சது ஒரு 6 மாத அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுங்க. ஸோ இவங்க வந்து இந்த துறைகளுக்கு ஒரு 10,000 விசா அப்படின்றத வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த விசாக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இந்த துறையில் அனுபவம் இருந்தால் நீங்கள் மெடிக்கல் ரிலேட்டடாக யார் இருந்தாலும் நீங்கள் இந்த கேர் கிவர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வச்சு அப்ரோச் பண்ணி நீங்கள் வரலாம். டாக்டருக்கு தனியாக வரலாம், நர்ஸு தனியாக வரலாம். கேர் கிவர்ன்றது வந்து 10,000 விசா அந்த கேர் கிவருக்கு மட்டும், அதாவது முதியோர்களை பராமரிக்கும் பணிக்கு மட்டுமே 10,000 விசா தராங்க. இந்த விசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபேமிலி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த விசாவில் டைரெக்டாகவே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த விசாவில் வரவங்க ஆல்ரெடி அனுபவம் இருக்கவங்க, உள்நாட்டில் இருந்தாலும் சரி, அதாவது இந்தியாவில் இருந்தாலும் சரி, இலங்கையில் இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து பிஸ்னஸ் விசா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுக்கான அடிப்படையான வசதிகளை செஞ்சு கொடுக்கறது இல்லாமல் அதுக்கு தேவையான விசா ப்ரொவைடும் வந்து அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு கவர்மெண்ட்லேயும் வந்து இருக்கிறது தான். பட் இங்கே வந்து இதில் வந்து சில குறிப்பிட்ட சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான விஷயமும் வந்து இருக்குது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சில நடைமுறைகள் வந்து நம்ம சாதகமாக இருக்குது. ஸோ பிஸ்னஸ் மூலிமா நீங்கள் உள்ள வரலாம், அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அடுத்தது வந்து EU அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ளூ கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஹை ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் வந்து இந்த ரூட்டுக்கு வந்து வரக்கூடிய நபர்கள் இந்த ரூட்டுக்கு டைரெக்டாக நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது இதில் சில அடிப்படை வசதிகள் இருக்குது. அதாவது நான் சீசனல் விசாவில் வரும்போது ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஹை ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் ரூட்டில் நீங்கள் வரும்போது ஸோ தாராளமாக நீங்கள் வந்து உங்கள் அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கில்டு ரூட்டரில் வரும்போது ஃபேமிலியை கூட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதில் எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. ஸோ இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப சுலபம் தான். அதாவது அவங்க எல்லாமே கிளியராக அந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி அது தேவையான நடைமுறைகளை நீங்கள் பின்பற்றிங்கனாவே இந்த 5 கேட்டகரியில் நீங்கள் உள்ளே வந்து போயிடலாம். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஸோ மருத்துவம், அதாவது மெடிக்கல் ரிலேட்டடான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதாவது கட்டிடத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்ஜினியர்ஸ் கேட்டகரியில் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே மாதிரி செஃப்பாக இருக்கீங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் மீன் பிடிக்க தெரியும் அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஹோட்டல் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தகவல் தொழில்நுட்பம் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ இது எல்லா வாய்ப்புகளும் வந்து இவங்க வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து ஸ்பிளிட் பண்ணியே வந்து கொடுத்துட்டாங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்கள் டீம் மூலிமா நீங்கள் வந்து என்னை வந்து கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல் அடிஷ்னலாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து தரேன் நான். ஸோ வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலுடன் வந்து நான் உங்களை சந்திக்க வர இந்த நிகழ்ச்சி வந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.